வணக்கம் மொட்டப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து தமிழ்நாட்டையே உலுக்கிட்டு இருக்க ஒரு சம்பவத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பீச் வந்து எப்படின்னா பேஸ்ட் ஆன் நியூஸ் பேசிஸ், அதாவது பத்திரிகை ஊடகங்கள் மற்றும் சோசியல் மீடியா ஊடகங்களாக நம்ம பார்த்த நியூஸ் பற்றி தான் வந்து இப்போ இன்றைக்கி பேச போகிறோம். அது என்ன அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், நம்ம அந்த annauniversity அங்கே ஒரு பெண்ணுக்கு நடந்த கொடுமை. ஸோ அதை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்ளம் நடந்தது வந்து எங்கேயோ வந்து ஒரு ஃபாரஸ்ட்டோ இல்லை எங்கேயோ ஒரு ஒதுக்குப்புறமான பீச்சோ இல்லை ஏதாவது வந்து ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு ஏதோ ஒரு அவுட் ஆஃப் சிட்டியோலாம் கிடையாது. சென்னைக்கு சிட்டியில் நடுவில் இருக்கக்கூடிய அரசோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் வந்து செக்யூரிட்டி, 24 ஹவர்ஸ் வந்து சிசிடிவி, அந்த மாதிரி ஃபுல்லி கேட்டட் காம்பவுண்ட் இருக்கக்கூடிய பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கக்கூடிய கேம்பஸ் அது. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்களோ நீங்களோ யாருமே வந்து எந்த வித அனுமதியும் இல்லாமல்லாம் ஈஸியாக உள்ளே போக முடியாது. ஸோ அதுக்கான அனுமதி, பாசஸ், ஐடி கார்டு இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அங்கே உள்ளே போக முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு ஞானசேகர் அப்படின்ற ஒரு பர்சன் வந்து ஈஸியாக வந்து உள்ளே போயிருக்காரு. உள்ளே போய் மட்டும் என்ன பண்ணியிருக்காரு, போனது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தனிமையில் இருந்த ஒரு ஆண் நண்பர் பெண் நண்பர் இருந்திருக்காங்க. அவங்கள வந்து செல்லை வந்து படம் பிடிச்சிட்டு அவங்கள த்ரெட்டன் பண்ணி அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஆண் நண்பர் அடித்து விரட்டியிருக்காரு. விரட்டிட்டு இந்த ஆண் நண்பரை பற்றி வரேன் திருப்பி, சரிங்களா? அதுக்கு முன்னாடி விரட்டிட்டு என்ன பண்ணுறாரு, இவர் வந்து அந்த பெண்ணை வந்து மிரட்டி பாலியல் அத்துமீறல் ஈடுபட்டதாக வந்து சொல்லப்படுது. இதுதான் வந்து செய்தி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா, அத்துமீறல் ஈடுபட்டது மட்டும் இல்லாமல் இன்னொரு சார் ஒருத்தர் வருவார், அவர்கிட்டே வந்து இதே மாதிரி நடந்துக்கணும், இல்லைன்னா வந்து கொலை மிரட்டலோ இல்லை வந்து வேறு வேறு வகையான இந்த உன்னோட வீடியோ வந்து சமூக வலைத்தளத்துலேயும் உங்களுடைய பேரண்ட்டுக்கிட்டே வந்து இதை நான் போட்டு காட்டிட்டோம், அந்த மாதிரி ஏதோ சம்திங் மாதிரி இது பண்ணியிருக்காரு. இப்போது ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து கேட்டுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போசிட்டில் பேசினா அந்த சார் யார், அது ஒன்று. அந்த ஞானசேகர் அப்படின்ற அக்யூஸ்ட் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா நம்ம எல்லாமே நியூஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட இருந்து ஓடப்பட்ட, அதாவது ஓடி சென்ற அந்த ஆண் நண்பர் யார், அவர் ஏன் வந்து இந்த கேஸில் எடுக்கலை? எடுக்கணும். உண்மையில சொல்லப்போனால் இப்போ வந்து எந்த ஒரு பெண்ணும் வந்து ஒருத்தரை நம்பி வராங்கன்னா அந்த யார் அந்த கூட்டிகிட்டு போகிறாரோ அது வந்து அப்பாவாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், இல்லை வந்து ஆண் நண்பராக இருக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் புருஷனாக இருக்கலாம், அந்த மாதிரி யாராக வேணா இருக்கலாம். அவங்க தான் வந்து பாதுகாப்பு. அவர் வந்து டே போடான்னு ஓடிட்டு உன்னால் அடிக்க முடியலையா, நீ என்ன பண்ணணும், அங்கே இருக்க வந்து ஒரு செக்யூரிட்டி போய் கூப்பிட்டு வந்துருக்கலாம், இல்லை இருக்க கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட்டு வந்திருக்கலாம்.
நீ அவ்வளோதான், ஓடினதா ஓடிட்டேன்னு ஊரை விட்டு ஓடிட்டியா, உலகத்தை விட்டு ஓட்டிடாப்பா சாமி. அது யாருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச அந்த நபரையும் வந்து இந்த வழக்கில் கண்டிப்பாக A2வாக சேர்த்து இந்த ஞானசேகருக்கும் அந்த அந்த நபருக்கும் என்ன கனெக்டிவிட்டின்றதையும் வந்து விசாரிக்கணும். அதெல்லாம் விசாரிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. எந்த வகையில் இது போகுதுன்னு தெரியல இந்த வழக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய விஷயம் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இது ஏன் அது மாதிரிலாம் எல்லாமே கரெக்டாக சொன்னாங்க அப்படின்னா வந்து எஃப்ஐஆர் லீக் ஆனதாக கூறப்படுது. பொதுவாகவே வந்து போக்சோ மற்றும் இந்த மாதிரி பெண்கள் மீதான வழக்குகளில் வந்து எஃப்ஐஆர் வந்து வெளிப்படையாக தரவே மாட்டாங்க. இன்ஃபேக்ட் வந்து கோர்ட்லேயே கூட பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு விசாரணை நடக்கும்போது அந்த அதாவது பாதிக்கப்பட்ட தரப்பு வந்து இல்லை கோர்ட்டில் வேண்டாம் அப்படின்னாங்கன்னா ஜட்ஜோட தனிப்பட்ட சேம்பரில் விசாரிக்கப்படும். இது வந்து சட்டம். அவ்வளோ செக்யூர்டான இந்த வழக்கு இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து எஃப்ஐஆர் வெளியே வரதெல்லாம் வந்து இது வந்து அடுத்து யாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இது மிரட்டலா அப்படின்றது பக்கம் ஒரு மாதிரி யோசிக்க தோணுது. இதுதான் வந்து எதிர்கட்சி தலைவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒன்று. ஏன்னா பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து அக்யூஸ்டோட பேக்ரவுண்ட் வந்து அவரும் நார்மலாக அந்த காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட்டோ இல்லை அந்த காலேஜில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் தான் இது வந்து பெருசாக அப்படி வந்து கேள்விகள் எழாது. அவர் வந்து க்ளீனாக வந்து ஒரு திமுக நிர்வாகியாக வந்து எல்லா ஊடகங்களையும் வந்து அவரோட ஃபோட்டோஸ், அந்த என்னென்ன அவர் எந்த பதவியில் இருந்திருக்காரு அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் முரசொலி, திமுகவின் அதிகார நாளேடான முரசொலியில் வந்து அவரோட பேரோட வந்திருக்க செய்தியே வந்து எல்லாமே வந்து வெளிப்படையாக போடுறாங்க. எல்லா டிவிலையுமே பார்த்துட்டோம். இதில் வந்து மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட எந்த மீட்டிங் நடந்தாலும் அந்த சர்க்கிளில் அவர் தான் வந்து பிரியாணி சப்ளை பண்ணுறதாகவும் கூறப்பட்டிருக்கு. ஏன்னா அங்கே இருக்க பக்கத்தில் இருக்கவங்களாம் இதை தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளே வந்து இவரை பற்றி தான் செய்திகள் ஓடின்னு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொடுமை, அவர் வந்து பிடிச்சிட்டோம், நாங்கள் அடித்து கை காலெல்லாம் உடச்சிட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஃபோட்டோ ஒன்று காட்டுறாங்க. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அந்த கையில் சும்மா ஒரு பேண்டு மாதிரி தான் போட்டுட்ருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கையில் வந்து மாவு கட்டு. இது என்னன்னே ஒன்றும் புரியல. நல்ல வேலை இந்த கையில் மாதிரி அடிப்பட்ட மாதிரி காட்டிட்டு அப்புறம் இந்த கையில் மாவு கட்டு போடலையே. இதெல்லாம் வந்து உண்மையா பொய்யா அதாவது தெரியல. ஏன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு என்னதான் வந்து ரிமாண்டுன்னு கோர்ட்டு வந்து ரிமாண்ட் பண்ணிடுறாங்க, மேஜிஸ்ட்ரேட் வந்து ரிமாண்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னா வந்து ஜெயிலில் இருக்கக்கூடிய சிறையில் தான் வந்து அவருக்கு சிகிச்சை, கை கால் முறிஞ்சா ஏதாவது பெரிய வியாதி, இப்போ ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆனார் பார்த்தீங்களா, ஏதாவது ஆஞ்சியோலாம் பண்ணாங்க, அந்த மாதிரி பெரிய வியாதினா மட்டும்தான் வந்து வெளியில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் வந்து சிகிச்சை. இவருக்கு ஒன்றுமே இல்லை, கை கால் தான் உடஞ்சிருக்கு. இவருக்கு எதுக்கு வெளியே ஹாஸ்பிட்டலே வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்கன்னு தெரியல. மேபி வந்து நிறைய பேரோட சந்தேகம், எதிர்கட்சி தலைவர்லாம் வந்து ஒருவேளை என்கவுண்டர் செய்யப்படுமா இவரை? ஏன்னா பார்த்தீங்கன்னா யார் வந்து இன்னொரு நபர், அந்த நபரை மறைக்கிறதுக்காக, சரிங்களா, இல்லை வந்து சஸ்பெக்டட் டெத் ஏதாவது நடக்குமா, அதுதான் இன்னொரு ஜெயிலுக்குள்ள அனுப்பலையா, அந்த மாதிரி நிறைய வந்து கேள்விகள் வந்து மக்கள் மத்தியிலையும் சரி, எதிர்கட்சி தலைவர்கள் மத்தியிலையும் சரி இந்த இது வந்து தான் இருக்கு. தனியாக நியூஸே ஓடுது யார் அந்த சார் அப்படின்னு. ஏன்னா அந்த அந்த அக்யூஸ்ட் சொல்லியிருக்காரு, ஒரு சாரும் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருக்கேன் வருவார் அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா போலீஸ் தரப்புல வந்து செல்போன் வந்து ஃப்ளைட் மோட்டில் போடப்பட்டது அப்படின்னு. ஃப்ளைட் மோட்டில் போட்டிருந்தா சில விஷயம்லாம் காமெடியாக இருக்குது, சரிங்களா. இவர் க்ளீனாக சொல்கிறாங்க கால் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃப்ளைட் மோட்டில் போட்டு அங்கே போனோன்னு ஒன்று அவருக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய இஷ்யூ ஒன்றும் இல்லை. அது வந்து எதை சொல்கிறது, ஏதோ ஒரு பயங்கரமான அணுகுண்டு இருக்கக்கூடிய இதுக்குள்ளே போகல அவர், சரிங்களா? நியூக்ளியர் பாம்பெலாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான இடத்துக்குள்ளே போகல அவர் வந்து ஃப்ளைட் மோட்லாம் போட்டு போகிறதுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய சந்தேகத்தை தான் ஏற்படுத்துது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பயங்கரமாக ஒரு தாறு கார் வச்சுக்கிட்டு ஒரு மாசாவே வந்து கட்ட பஞ்சாயத்து அது இது சொல்லிட்டு அந்த ஏரியாலே வந்து யாருனாலும் இது பண்ணலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா போன வருஷம் கூட பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து ஒரு சண்டை வழக்குக்காக வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவர் பேரில் வந்து எஃப்ஐஆர் இது போட மாட்டாங்க போலீஸ். இது என்னன்னா டிஎம்கே பீரியட்லேருந்து அவருக்கு மேலே ஒரு கேஸ் கூட இல்லை. அதுக்கு முன்னாடி 2020 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15 கேஸ் ஃபைலாக இருக்குது அவர் பேர் மேலே. ஸோ 15 கேஸ் ஃபைலாக இருக்க ஒருத்தர் 3-4 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா உத்தமராக இருக்கார். காரணம் என்னன்னா திமுக அரசு வந்துச்சு, அவர் ஒரு திமுக நிர்வாகி. ஸோ தெரிஞ்சுக்கோங்க எப்படி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பயங்கர ஒரு பெரிய பெரிய அந்த கட்சியா இல்லைன்னு யாரெல்லாம் தெரியலங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லிங்க்ல தான் தலைவர் வாழ்ந்திருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அவரோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவர் டெபுட்டி சிஎம் மற்றும் வந்து இவர் மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் இவங்க கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸு. இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் திமுக கட்சி நோட்டீஸில் அவர் பேர்ல வந்து முரசொலியில் அவர் பேர் வந்ததுலேருந்து எல்லாமே வந்துச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக சைட்லேருந்து பேசுகிறவங்க யாருமே அவர் திமுக இல்லைங்க, திமுக இல்லைங்க, என்னதான் குப்புறம் வந்து மீசில மண்ணு பட்டலன்ற கதை மாதிரி இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் சொல்லின்னு இருக்கும்போது இப்படியே ஏதாவது பேசும்போது உடனே அமைச்சர்களே வந்து பேசுகிறாங்க, பொள்ளாச்சி வழக்கு பொள்ளாச்சி வழக்குன்னு. ஏங்க நீங்கள்லாம் வந்து எப்படி தான் அமைச்சராக இருக்கீங்கன்னு தெரியல. இப்போ ஒருத்தர் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு பார்த்தீங்களா அப்படிலாம் இதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்குது? நீங்களாம் இன்னும் 1990 1980 அந்த காலகட்ட அரசியலே பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் காலம் அதுக்கு சொல்றது. இன்னும் நம்பியார் காலத்துல இருக்கீங்க. இன்னைக்கு ட்ரெண்டுன்னா, இன்னைக்கு சுச்சுவேஷன்னா, இன்னைக்கு ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அதை பற்றி பேசணும்னா அங்கே பொள்ளாச்சியில் என்ன நடந்தது, இதுக்கு அதுக்கு கம்பேர் போட்டு பாருங்க. நீங்களே உட்காந்து மனசாட்சி படி யோசிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அங்கே பொள்ளாச்சியில் வந்து அந்த கேஸை எடுத்துகிட்டு போய் ஃபைல் பண்ணுறது, எஸ்பி கிட்ட பேசி ஃபைல் பண்ணுறதே யாருன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஜெயராமன் அன்றைய அமைச்சராக இருந்தவர் தான் வந்து எஸ்பி கிட்டே வந்து பேசி இந்த கேஸை ஃபைல் பண்ணி விசாரிங்க அப்படின்றாரு. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு அந்த கேஸோட துவக்கமே, சரிங்களா? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் விசாரிச்சா என்ன ஆகுதுன்னா வந்து பெண்கள் விருப்பப்பட்டு அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு போயிருக்காங்க, கரெக்டுங்களா? பொள்ளாச்சி கேஸில் பெண்கள் விருப்பப்பட்டு தான் அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு போயிருக்காங்க. யாரும் அவங்கள கட்டாயப்படுத்தி கையை பூச்சி இழுத்துட்டு போகல. ஆனால் இங்கே வந்து ஒரு சேஃப்டி கேம்பஸ், கவர்மெண்ட் சேஃப்டி கேம்பஸுக்குள்ள இத்தனைக்கும் 24 மணி நேரம் செக்யூரிட்டி சிசிடிவி இருக்கக்கூடிய கேம்பஸ்க்குள்ள ஒருத்தன் வலுக்கட்டாயமாக உள்ளே வந்து இந்த ஹராஸ்மெண்ட் நடந்துருது, சரிங்களா? இந்த ஒரு பிரச்சனை நடந்துருது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து யாருமே வந்து ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எங்களை வந்து இந்த மாதிரி அத்துமீறலாம் இது பண்ணிட்டாங்க அந்த கம்ப்ளைண்ட்டே கிடையாது. என்னன்னா என்னை மிரட்டி பணம் கேட்டாங்க, அதுதான் என்னை அடிச்சு துன்புறுத்தாங்க, பணம் கேட்டாங்க, இதுதான் தவிர ஹராஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா அது யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல. நாங்கள் விரும்பி தான் அங்கே போனோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உமன் ஹராஸ்மெண்ட் நடந்துருக்குது, சரிங்களா? பாலியல் வன்கொடுமை நடந்துருக்குது. இதுதான் இங்கே கேஸு. நல்லா கம்பேர் பண்ணி பார்த்துங்க பொள்ளாச்சிக்கும் இதுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி கேஸ் வந்து ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் வெளியே லீக் ஆச்சுங்களா?
ஸோ லீக் ஆகாமல் செக்யூர்டாக அன்றைய கவர்மெண்ட் வந்து அவ்வளோ செக்யூர்டாக நடந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து எஃப்ஐஆர் ஃபைல் ஆன உடனே வந்து வெளியே லீக் ஆகிறது வந்து இது எவ்வளோ பெரிய இது தெரியுங்களா? இப்போ வந்து மகளிர் ஆணையத்துலேருந்து அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகாரி மட்டும் இல்லை, இது மேல் லெவல் வரையும் போகுது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் என்னன்னு தெரியலங்க, எல்லா பிரச்சனையும் இப்போ ஒன்றுமே இல்லை. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை கூட பார்த்தீங்கன்னா மேல் லெவல் வரையும் போச்சு. அது ஆருத்ரா கோல்டு அந்த மாதிரி அந்த அந்த ரூட்டு தான். அந்த சைடே டைவர்ட் பண்ணி விட்டு சம்மந்தமே இல்லாமல் எவனோ இது ஒரு கூலிப்படை மோதல் மாதிரி ஆக்கி விட்டாங்க. இதுவும் அப்படிதான், இப்படி போதா மேல் லெவலாக கட் பண்ணுறாங்க. ஸோ இது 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 ஒன்றா எஃப்ஐஆர் லீக் வந்து பொள்ளாச்சியில் ஆயிருக்கா கிடையாது, ஆனால் இங்கே ஆயிருக்குது. இதுக்கெல்லாம் யாருமே பதில் பேச மாட்டீங்க. ஒரு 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 பொறுப்பான அமைச்சர் கூட யாருமே இதுக்கெல்லாம் பதில் சொல்றது இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அது 2019 தான் நடந்தது பொள்ளாச்சி கேஸ். இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, சரி மக்கள்லாம் வந்து ரொம்ப இது மக்கள்லாம் இல்லை, சில பேர் வந்து என்ன சொல்றது முட்டாள்கள் போராட்டம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. சரி என்ன பண்ணோம், சிபிஐ தானே, சரி சிபிஐ கிட்டே கேஸ் ஒப்படைக்கிறோன்னு அதிமுக அவங்க ஆட்சி காலத்தில் என்ன பண்ணுறாங்க, சிபிஐ கிட்டே கேஸ் ஒப்படைச்சிட்டாங்க. வெளிப்படையாக மத்திய சிபிஐ கிட்டே கேஸ் நடக்குது. இங்கே இப்போ ஏற்கனவே வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்துக்கு சிபிஐ கிட்ட கேஸ் போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி ரீஅப்பீல் போட்டு ஹைகோர்ட்டு காரி துப்பி அனுப்பிச்சு. சரிங்களா? இதான் நடந்தது. சிபிஐ தான் விசாரிக்கணும்னு ஹைகோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துச்சு. திருப்பி இதுக்கும் சொல்கிறோம், ஒரு வந்து ஆளுங்கட்சி தரப்புல ஒரு நிர்வாகின்னு வருதா, உங்களுக்கு வந்து மடியில் கனம் இல்லையா, நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்போ எங்களுக்கு பயம் இல்லை சொல்லிட்டு கேஸை சிபிஐ கிட்ட கொடுங்க. மடியில் கனம் இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்படணும். இதே மாதிரி இது ஆனவன சொல்றீங்களா, இப்போ பொள்ளாச்சி வழக்கு வந்து சிபிஐல அப்பயே கொடுத்துட்டாங்க அவங்களே. ஒரு சரியா யாரும் கோர்ட்டில் கேஸ் போடல, எதுவுமே கிடையாது. அட்டடா என்ன சரி சிபிஐ தான் விசாரிச்சிங்க போட்டோம், அதே மாதிரி நீங்கள் கொடுங்க, சிபிஐ வழக்குன்னு இப்பயே கொடுத்துருங்க. இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றம் இந்த கேஸ் எடுத்து காரி துப்பி பொள்ளாச்சி இது நம்ம கள்ளக்குறிச்சி வழக்கு மாதிரி ஆனால் தான் நீங்கள் சிபிஐ கிட்ட கொடுப்பீங்களான்னு தெரியல. சரிங்களா? இவ்வளோ கிளியராக வந்து ஒரு டிஎம்கே நிர்வாகின்னு தெரிஞ்சு போச்சு அவர். அப்போ வந்து இல்லை இல்லைன்னு சொல்லி முழுக்க முழுக்க முக்காடு போடும்போது தான் மக்களுக்கு அந்த பயம் வருது, அதாவது சந்தேகம் வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையுமே பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்கல்ல, சொல்லுங்க, நாளைக்கு அவங்களுக்கும் பாதுகாப்பு பற்றி யோசிக்க மாட்டாங்களா? இவ்வளோ கண்கூட தெரிஞ்சு ஏன் இப்படி மறைக்கிறாங்க அப்படின்னு தானே தோணுது. இது இது வந்து இவ்வளோ டேஞ்சரஸாக நடந்திருக்கு இப்படி ஒரு கேஸ். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு தரப்புல வந்து கரெக்டான ஒரு விளக்கமே மக்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கொடுக்கவே இல்லை. சரிங்களா? இதில் வழக்கமாக வந்து இந்த மாதிரி ஏதாவதுலாம் ஒரு விஷயம்லாம் 2020 வரைக்கும் நடந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சினிமா ஆக்டர்ஸ்னு ஒரு குரூப் இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக வந்து நானே அந்த ஃபீல்டில் போயிருக்கேன், உங்களுக்கே தெரியும். ஒரு பெருசாக நடிகலான நான் சில படம் நடிச்சிருக்கேன்னு வச்சுங்களேன். கூத்தாடி கூத்தாடி நான் தெரியுமா காரி துப்புவாங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு தான். ஏன்னா 2020 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு லைட்டாக காற்று மழை விட்டால் கூட போதும், ஒன்றுமே என்னமோ இவங்க தான் வந்து பயங்கர வானத்தில் தான் அனுப்புற தேவதூதன் மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. சரி நல்லதான் பேசுனீங்க, கருத்து சொன்னீங்க, ஏதோ பண்ணீங்க, சரி. இந்த லாஸ்ட் 3-4 வருஷமா எங்கடா போனீங்கன்னா ஒருத்தர் வாய் திறந்து பேச மாட்டாங்க. அதுதான் ஒரே காமெடியா இருக்குது. அடப்பாவீங்களா எல்லாரும் சொல்ற மாதிரி நீங்களாம் வந்து என்ன அல்லு இல்லாத பார்ட்டியான்ற மாதிரி அதாவது அவ்வளோ பயமா ஏன்னு யோசிச்சு பாருங்களேன். எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயம் வந்து நட்டி என்கின்ற நட்ராஜ், ஒரு நம்ம சதுரங்க வேட்டை ஹீரோ இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மட்டும்தாங்க ஸ்பீச் இதை பற்றி அறிக்கை விட்டுருக்காரு. இது வந்து கடுமையாக கண்டிக்கக்கூடிய விஷயம், நல்ல சட்டப்படி சரியான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி பேசியிருக்காரு. மற்றபடி இந்த சூர்யா, ஜோதிகா அப்படி ஒரு எல்லாம் அவங்க ஃபேமிலியாக இருக்கும் தெரியுங்களா, அந்த ஃபேமிலியெல்லாம் நாட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுச்சு, அது வேற கதை. திருப்பி ஏதாவது படம் நடித்து மட்டும் வருவாங்க ரிலீஸ் பண்ணுறது. கார்த்தி, சிவகுமார், அப்புறம் இந்த விஜய் சேதுபதி, இன்னும் பார்த்தீங்கன்னா டேரக்டர்லாம் வெற்றிமாறன் பேசுவார், அமீர் பேசுவார். எங்கடா நீங்களாங்கிறீங்கன்னா ரெட் ஜெயண்ட் கிட்ட நாங்களாம் பிச்சை எடுத்துனுக்குறோன்றாங்களா தெரியல. அப்புறம் விஷால் வந்து ஒரு அவரோட படம் ரிலீஸ்க்கு மட்டும் தான் குரல் கொடுத்தாரு, மற்ற பொது விஷயத்துக்கு இன்னும் கொடுக்கல. அவர் எப்போ கொடுப்பாரு தெரியல. ரஜினி கமல் அடிமையாக கொத்தடிமையாக ஆயிட்டாங்க. அவங்ககிட்ட இனிமேல் பேச்செல்லாம் எதிர்பார்க்க முடியாது, கருத்துக்கள்லாம் வராது. ஏன்னா ரஜினி வந்து இன்னும் இதுக்கப்புறம் தான் சம்பாரிச்சு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் காப்பாற்றணும், அவருக்கு எவ்வளோ கடமை இருக்குதுல்ல. ஏன் உங்களுக்கெல்லாம் மனுஷனே, நீ எல்லாம் வேறு ஆன்மீகம் சொல்லிட்டு சாமி கும்பிட போற, இதுக்கெல்லாம் பேசாம நீ வேற எதுக்கு தான் பேசுவ சொல்லு? அவ்வளோ பிச்சை எத்துன்னு சன் பிக்சர் கிட்டயும் ரெட் ஜெயிண்ட் கிட்டயும் கமலே அவ்வளோதான், ஒரு எம்பி சீட்டு ரெட் ஜெயிண்ட்டு, இது விட்டா நாதி இல்லை போகுது கமலஹாசனுக்கு. ரொம்ப கேவலமாகுது. நீ எல்லாம் வந்து ஒரு சினி இண்டஸ்ட்ரி, உங்களெல்லாம் வந்து கர்நாடகாவில் போய் தெத்தி தெத்தி அடிக்கிறானுங்க பாரு, இன்னும் அடிக்கணும் உங்களெல்லாம். சீரியஸாக சொல்கிறேன், இவ்வளோ ஒஸ்ட்டா. இதில் இன்னும் இந்த சித்தார்த்து தெத்தனாங்க பாரு கர்நாடகா தேட்டர்லேருந்து, உண்மை அவனெல்லாம் தமிழ்நாடு தேட்டர்ல தெத்தணும் சரிங்களா? எது எதுக்கோ பேசி கிடப்பான் அவன்லாம், சும்மா சும்மா பேசுவான். இப்போ எங்கடா ஏதாவது ஒன்று வாயத்தை வந்து ஏதாவது ஒன்று பேசுறான்னா, பா ஆர்ஜே பாலாஜி ஒரு படம்லாம் ஒரு கருத்து படம் எடுப்பார். இப்போ எடுக்க சொல்ல ஒரு கருத்து படம்லாம் சனி நீ இவனுங்கெல்லாம் ஒரு சினி ஃபீல்டுன்னு சொல்லிட்டு சினி ஃபீல்டு பேரை கற்றுனுக்கிறானுங்க. ஏன்னா சினிமா ஃபீல்டில் வந்து உண்மையிலேயே கம்யூனிசமானவங்களா இருந்தவங்க உங்களுக்கே தெரியும். எம்ஆர் ராதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பீச் தெரியுங்களா அவரு? அந்த மாதிரி இருந்த சினி ஃபீல்டு இவனுங்களாம் கெத்துன்னு இருக்கானுங்க தெரியுங்களா? கேட்டால் வந்து சினி ஃபீல்டு எம்ஜிஆர்லாம் பார்த்தீங்கன்னா திமுக வளர்ந்ததுக்கு பாதி காரணம் சினிமாவில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் வளர்த்து விட்டாரு. எத்தனை பத்தில் உதயசூரியன் அண்ணா திமுக கொடியை வந்து கும்பிடுவார் பார்த்துருக்கீங்களா படத்துலேயே? அந்த அளவுக்கு அவரோட பேரே வந்து எம்ஜிஆர்ன்ற பேர் கருப்பு சாவு தான் போடுவாங்க. திமுக ஒரு கட்சி வளர்ந்ததுக்கு பெரிய காரணமே வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர். திராவிட ஒரு கொள்கைகளை வந்து அதிகமாக வந்து சினிமாவில் வந்து அவ்வளோ ஊட்டி வளர்த்தாரு தெரியுங்களா? எவ்வளோ பேர் சினிமாவுக்காக, இன்ஃபேக்ட் கலைஞர் கூட பார்த்தீங்கன்னா சினிமாக்காரர் தாங்க, அவர் பண்ணாதாங்க சினிமாவில் சேவை. அந்த மாதிரி எவ்வளோ வந்து இப்படியெல்லாம் இருந்த சினிமாவில் இன்னைக்கு இருக்கானுங்க பார்த்தீங்களா? வெறும் பிச்சை சோத்துக்கு எச்ச சோத்துக்கு ரெட் ஜெயண்ட் காலில் விழுந்து கிடக்கிற மாதிரி விழுந்து கிடக்குறானுங்க. இவனுங்களாம் ஆட்சி மரமாக திருப்பி பேசணுங்களா? அன்னைக்கு வந்து மக்கள் செருப்பால் அடிக்கணும் இவனுங்களா. உண்மையிலே சொல்கிறேன், இது மாதிரி நான் இது எதிர்பார்த்ததே கிடையாது. இந்த லெட்டர் பேடு கட்சிக்காரன் இருப்பானுங்க, அவனுங்களாம் ஏன் தெரியுமா வருவானுங்க? இந்த எல்என்டிக்காரன் வந்து 8 வழி சாலை எடுத்திருப்பான் சரிங்களா? அதாவது டெண்டர்லாம் பாஸ் ஆகி சைன் பண்ணி எடுத்துருவான். எடுத்ததுக்கப்புறம் வந்து போராட்டணும்னு பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த ஹார்பர் ஏதோ அதான் நீ ஹார்பர் அந்த மாதிரி ஏதாவது ப்ராஜெக்ட் எடுத்திருப்பான். உடனே அங்கே போயிட்டு என்ன பண்ணுவாங்க, போராட்டணும் போராடுவாங்க. ஏன் தெரியுமா? அவனுக்கிட்ட ஏதாவது பிச்சை காசு கிடைக்கணுன்றதுக்காக. அவனுக்கு போகிற எச்செலும்ப பிச்சை காசு கிடைக்கணுன்றதுக்காக தான் அதை பண்ணுவானுங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்க மாட்டானுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும் யார் தெரியுங்களா, இந்த மே 17 இயக்கம், அறப்போர் இயக்கமா, அவனுங்க. அப்புறம் வந்து இந்த சமூக போராளிகள் சொல்லிட்டு இந்த பியூஸ் யூஸ் எவனோ வருவானுங்க பாருங்க, அந்த எல்லாம் சிற்ற பசங்க. அப்புறம் இந்த மாணவிகள் சொல்லிட்டு வருவாங்க, டாஸ்மாக்கு போராடுவாங்கன்ட்டு எல்லாம். இவங்கெல்லாம் எங்கே இப்போ ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்களுக்கு தானே மாணவிகள் பொதுவாக வந்து போராடணும். தெரியல, இவங்க கனிமொழி அக்காலாம் தெரியல, யாராவது செத்தாங்கன்னா உடனே ஒரு 10 லட்சம் செக்கோட போய் நின்றுவாங்க, பினார்சி எல்லாம் க்ளீனாக பண்ணுவாங்க. இப்போலாம் அந்த அக்கா எங்கே இருக்காங்கன்னே தெரியல பாவம். ஒரு வேளை only out of state, north Manipur இங்கே தான் போராடுவாங்க போது, இங்கே இதுக்கெல்லாம் குரல் கூட கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் இந்த கம்யூனிஸ்டெல்லாம் தெரிஞ்சுங்களா, நான் வந்து விடுதலை ரிவ்யூல பேசியிருப்பேன். ஒரு காலத்தில் வந்து கம்யூனிஸ்ட் புக்கெல்லாம் படிச்சுவேன், கம்யூனிஸ்ட் ஃபாலோவர் நான் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட்னா காரி துப்புற அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தெரியுதுங்களா. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் இல்லைங்க, முதல்ல கம்யூனிஸ்ட் தான் போய் ஃபஸ்ட்டு நின்று குரல் கொடுப்பாங்க. இது வந்து பழைய கம்யூனிஸ்ட், அதாவது நான் சொன்ன பாருங்க ஐயா நல்ல கண்ணு தாப்பாண்டி ஐயா, அந்த மாதிரி பீரியடோடு போயிடுச்சு. இப்போ இருக்க கம்யூனிஸ்டெல்லாம் எங்கே 25 கோடி கிடைக்கும்னு சொல்லிட்டு அங்கே சேர் போட்டு உட்காந்துக்கிறாங்க. தெரிஞ்சுங்க ஏன் வந்து நான் போன விடுதலை படுத்தப்போ கம்யூனிஸ்டாக கடுமையாக விமர்சனம்னா இதுதான். இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதல் குரலாக இருக்கணும் கம்யூனிஸ்ட் தான், சரிங்களா? ஸோ இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்டுக்காரன் பாருங்க, இந்த மாதிரி இருக்கு நிலைமை, சரிங்களா? இதுக்கு அடுத்து வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த நடிகர் பட்டாளம்னு சொல்லிட்டு, அதான் இப்போ தெரிஞ்சுங்களா ஏன் அவங்கள வந்து கூத்தாடி பட்டாளம் திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு, இதுதான் மேட்ரு. இதை தாண்டி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காமெடி யூடியூபர்ஸ் இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு ஜிபி முத்து, காத்து கருப்பு கலை, இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களா. எனக்கு கூட சில பேர் காமெடி சொல்கிறாங்க, சொல்லிட்டு போட்டோம், சந்தோஷம். என்னால் சிரிச்சா சந்தோஷம் தானே. ஸோ அந்த மாதிரி இது பத்தாதுன்னு சொல்லிட்டு சீமான் அண்ணன் ஒருத்தர் இருப்பார். அவரே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காமெடி தான் பண்ணிருப்பாரு வச்சுங்களா தமிழ்நாட்டில். மூணாவது ஒரு காமெடி பீஸ் மாதிரி இறங்கியிருக்காரு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தான் சொல்கிறேன், அவர் மேலே வந்து எனக்கு ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட மரியாதை. ஏன்னா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் வந்து, ஏன்னா ஐபிஎஸ்னால் வந்து ஒன்லி போலீஸ் சர்வீஸ் மட்டும் தான் பண்ண முடியும். இவர் டோட்டலாகவே வந்து மக்கள் பணி செய்கிறேன்னு சொல்லிட்டு அதை விட்டெல்லாம் இறங்கியிருக்காருன்ற போது ஒரு மதிப்பு இருந்தது. கடைசியில் என்ன இப்படி நீங்கள் காமெடி பீஸ் ஆகிட்டீங்களேன்ற அளவுக்கு பண்ணியிருக்காரு. இல்லை, ஒரு பிரச்சனைன்னா நீங்கள் வந்து ஒரு, அதாவது நீங்கள் படித்த ஐபிஎஸ் உங்களுக்கு தெரியும் இதை எப்படி சட்ட ரீதியாக பண்ணணும், எதை எந்த மாதிரி எங்கே பாயிண்ட்டாக எடுத்துகிட்டு போகணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். Because மொத்த சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட்டும் உங்கள் கையில் இருக்குது. சிபிஐனா நீங்கள் சிபிஐக்கு கேஸை இது கோர்ட்டில் கேஸை போட்டு சிபிஐ ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு இதை முறையீடு பண்ணலாம் மத்திய அரசு சார்பாக. மகளிர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ எவ்வளோ விஷயங்களை வந்து சென்ட்ரல் இருக்கக்கூடிய எல்லா டீமும் கையில் வச்சுக்கின்னு கோமாளி மாதிரி பண்ணுறீங்களே, இதெல்லாம் நியாயமா சொல்லுங்கள்? சாட்டையில் சீரன்றீங்க, சூவை கட்டுறன்றீங்க, இதெல்லாம் நியாயமா? கொஞ்சமாவது ஒரு ஒரு புத்திசாலித்தனமாக பண்ணுங்க. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எப்படி பண்ணுவாங்களோ அந்த புத்திசாலித்தனத்தோட பண்ணுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிரிக்கிறது என்ன பண்ணு தெரியல. நெட்லலாம் போட்டு இன்னைக்கு காமெடி ட்ரெண்டிங்கே வந்து நீங்கள் தான், அதாவது இதுதான் கற்றுன்னு வந்தீங்களா தெரியல. லண்டனில் சீரியஸாக மக்கள்கிட்ட அரசியல் ரீச் ஆகலையா, கோமாளித்தனமாக பண்ணு ஈஸியாக ரீச் ஆகிடும்னு சொல்லி கொடுத்தாங்களான்னு தெரியல. அதை தான் இப்போ நீங்கள் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். என்னமோ அந்த விடுங்க, நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம எதுக்கு அவரே வந்து அவரே காமெடி பண்ணிடுறாரு, நம்ம அதை பற்றி ஏன் பேசி டைம் வேஸ்ட் பண்ணோம். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த செஷனோட ஸ்பீச்சு. இது வந்து உண்மையிலேயே வந்து கண்டிக்க தகுந்த ஒரு விஷயந்தான்.
யாராக இருந்தாலும், குற்றம் சாட்டப்பட்டவர் யாராக இருந்தாலும் அவருக்கு வந்து சட்டப்படி உச்சபட்ச தண்டனை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறது. நன்றி, வணக்கம்.